ஆண்டவரே, நாங்கள் வாழுகிற காலங்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளட்டும். இது உலகத்திலே எங்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பிரச்சனைகளும் வேதனைகளும் ஆண்டவரே பெருகி கொண்டிருக்கிற காலமா இருக்கிறபடினால் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் இனியும் ஆண்டவரே தங்களுடைய இஷ்டப்படி வாழாமல் தங்களுடைய சுய புத்தியின் மேல் சார்ந்து தாங்கள் விரும்புகிறபடி வாழாமல் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, இந்த வருஷத்தின் துவக்கத்திலேயே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே இனி ஏசப்பா ஆண்டவரே இயேசுவே நான் இனி உம்மை பின்பற்றி நடப்பேன் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் தங்களை அர்ப்பணிக்கட்டும், அர்ப்பணிக்கட்டும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை தான், என் மகனே என் மகளே, நான் உன்னை நடத்துகிறேன், ஆனா என்னை பின்பற்றும்படி உன்னை அர்ப்பணி, உன்னை அர்ப்பணி. வருஷத்தின் துவக்கத்திலே உன் இருதயத்தை எனக்கு தா, உன் வாழ்க்கை எனக்கு தா என்று கர்த்தர் சொல்லுகிறார். அர்ப்பணிப்பீங்களா? சொல்லுங்க, ஆண்டவரே இயேசுவே இந்த வருடத்திலுமே பின்பற்றி நடக்க என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இருந்த இடத்திலே சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாப்பா, உங்க பிள்ளைகள் இருந்த இடத்திலே தங்களை அர்ப்பணிக்கும் போது நீங்க இந்த வருடம் முழுதும் உடைய பிள்ளைகளை நடத்துங்க.